இன்றைக்கி நம்ம Sanathni's Samayalல நல்ல க்ரீமியான நாவல் பழம் குல்ஃபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நாவல் பழம் சீசன் இருக்கும்போதே மிஸ் பண்ணாமல் இந்த குல்ஃபி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கும் ஹெல்த்தியாக வீட்டிலேயே செஞ்சு கொடுத்த மாதிரி இருக்கும். நாவல் பழம் குல்ஃபி பண்ணுறதுக்கு கால் லிட்டர் அளவுக்கு பால் எடுத்திருக்கேன். நல்ல கொழுப்புள்ள பாலாக ஃபுல் ஃபேட் மில்க் எடுத்துக்கோங்க. பால் நல்லா சூடாகி வரும்போது அடி பிடிச்சிடாம பொங்கி வராமல் கிளறி விடுங்க. பாலை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சிங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஆடை விட்டுக்கிட்டே வரும். இந்த ஆடையெல்லாம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ சேர்த்துக்கிட்டே வந்துடலாம். பால் நல்லா ஆடை விட்டு கொஞ்சம் சுண்டி வந்ததும் இனிப்புக்கு தேவையான சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நான் வந்து கண்டென்ஸ்டு மில்க் சேர்த்துருக்கேன். நல்லா க்ரீமியாக வர்றதுக்காக. இது வந்து ஆப்ஷனல் தான், இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நல்லா கரையிற வரைக்கும் கலந்து விட்டுருங்க. ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பாதாம் பருப்பை ஊற வச்சு தோலை மட்டும் எடுத்துட்டு கொஞ்சம் பால் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்திருக்கேன். அரைச்சி எடுத்த பாதாம் பேஸ்ட்டை இது கூடவே சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு கொதி வர வரைக்கும் அப்படியே விட்டுறலாம். ஒரு கொதி வந்ததும் பாலை வந்து இப்போ நல்லா ஆற விட்டுறலாம். நாவல் பழம் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கலாம். நான் வந்து பெரிய பீஸாக ஒரு பத்து பழம் மட்டும் எடுத்திருக்கேன். நல்ல கலர் வேணும்னா நீங்கள் இன்னும் அதிகமாக கூட சேர்த்துக்கோங்க. அதோட கொட்டையை மட்டும் விட்டுட்டு சதையை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எடுத்து வச்ச பழத்தை ஒரு ஜாரில் சேர்த்து இப்போ நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நாவல் பழத்தை இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதுக்கு நடுவில் ரெடி பண்ண வச்ச பாலும் நமக்கு ஆறிடுச்சு. அரைச்சி எடுத்த நவாப்பழ பேஸ்ட்டை சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். நான் வந்து ஒரு பத்து பழம் தான் சேர்த்துருந்தேன். நம்ம இன்னும் கொஞ்சம் அதிகமாக பழம் சேர்த்துருந்தா இன்னும் நல்ல கலர் கிடைக்கும் நமக்கு. குல்ஃபி மோடில் ரெடி பண்ணி வச்ச பாலை சேர்த்துருங்க. மேலே ஒரு ஃபாயில் வச்சு நல்லா மூடி வச்சிருங்க. இப்போது ஸ்டிக்கை வந்து ஒன்று ஒன்றா வச்சிடலாம். இதை இப்போ ஃப்ரீசரில் ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு வச்சுருங்க. குல்ஃபி மோல்டு இல்லைன்னா ஒரு கப்பில் ஊற்றி வச்சுருங்க. இந்த மாதிரி குல்ஃபி நமக்கு நல்லா செட் ஆயிருச்சு. மோல்டை லேசாக தண்ணியில் வச்சு எடுத்திங்கன்னா எடுக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நல்ல க்ரீமியான நாவல் பழ குல்ஃபி நமக்கு வீட்டிலேயே ரெடி ஆயிடுச்சு. மோல்டு இல்லாதவங்க கப்பில் வந்து ஸ்டிக்கை வச்சு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த குல்ஃபி நமக்கு கடையில் கிடைக்கிறத விட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.